ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எழுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியின் திருக்கோலத்தை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். பச்சை இவளுக்கு பாங்கிமார் ஆறெட்டு கொச்சையார் எண்மகள் கூடி வருதலால் கச்சணி கொங்கைகள் கையிரு காப்பதாய் எச்ச இடைச்சி இனித்து இருந்தாளே. பச்சை இவளுக்கு பாங்கிமார் ஆறெட்டு. பச்சை நிற மேனி வண்ணம் கொண்ட அன்னை பராசக்திக்கு பரிவார தேவதைகளாக இருப்பவர்கள் மொத்தம் நாற்பத்தி எட்டு சக்திகள். ஆறு எட்டு என்றால் ஆறு பெருக்கல் எட்டு, நாற்பத்தி எட்டு பேர் அவர்களுக்கு பரிவார தேவர்களாக இருக்கின்றார்கள். கொச்சையார் எண்மகள் கூடி வருதலால் மழலை மொழி பேசும் தோழி பெண்கள் எட்டு பேர் அவர்கள் உடனே இருக்கிறார்களாம். கச்சனி கொங்கைகள் கை இரு காப்பதாய், கச்சையணிந்த மார்புடைய இவள் இருபக்கமும் காவலர்களாக இருக்க எச்ச இடைச்சி இனிது இருந்தாலே. இங்கே எச்ச என்றால் இளைத்த மெலிந்த, இடைச்சி என்றால் இடைப்பக்கம், மெலிந்த இடையுடைய இவள் இனிதே எழுந்திருக்கிறார் என அன்னையின் திருக்கோலத்தை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பச்சை இவளுக்கு பாங்கிமார் ஆறெட்டு கொச்சையார் எண்மகள் கூடி வருதலால் கச்சனி கொங்கைகள் கையிரு காப்பதாய் எச்ச இடைச்சி இனிது இருந்தாளே. பச்சை நிற மேனி வண்ணம் கொண்ட அன்னை பராசக்திக்கு பரிவார தேவதைகள் மொத்தம் நாற்பத்தெட்டு சக்திகள். மழலை பேசும் தோழிப்பெண்கள் எட்டு பேர் அவர்கள் உடன் இருக்க, பச்சை மார்புடைய இவள் இருபக்கமும் காவல்களாக இருக்க, மெலிந்த இடையாளான அவள் இனிதே எழுந்தருள்கிறாள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.